ஊட்டியவர், உலகத்திற்கு புத்தொளியை பாய்ச்சியவர். அதனால் தான் கவிக்கோ அப்துல் ரகுமான் சொன்னார், எட்டயபுரத்தில் மட்டும் இரட்டை பிரசவம் பாரதியும் தமிழும் என்று சொன்னார். அத்துணை சிறப்புமிக்க மகாகவி பாரதியாரின் கனவுகள் நிறைவேறிவிட்டது என்று என் எதிரணியினர் வாதாட வந்துள்ளனர்.
இல்ல, இது ஒண்ணு தெரியுங்களா? இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பேசுறத வச்சு தமிழ்ல எடுக்கணும்.
இல்லை இல்லை, அத்தகைய கனவு முற்றிலுமாக நிறைவேறவே இல்லை என்று என் சகோதரிகள் வாதாட வந்துள்ளனர்.
முடியுமா? நான் ஃபோன் கொடுக்குறேன். நான் வந்து தமிழ் வந்து எடுக்கணும். அவங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு வீடியோ, இவங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க மட்டும் ஃபோக்கஸ் வருமா?
வாதாடுவதற்கு முன் நடுவர் அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் என் தங்கைமார்கள் அனைவருக்கும் அன்பான முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வீடியோ வீடியோ ஃபுல்லா எடுப்போம். பாதி ஃபுல்லா.
சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்தடி பாப்பா என்று என்னுடைய பைந்தமிழ் தேர்ப்பாகன் ஒரு தமிழுக்காக ஒரு அழகிய கவிதையை விட்டு சென்றிருந்தார். ஆனால் இன்றோ அதையெல்லாம் மறந்துவிட்டு ஆங்கில கல்வியை நாடி சென்று விட்டனர் மக்கள். ஆ என்றால் அம்மா என்று சொன்ன காலம் போய் ஏ ஃபார் ஆப்பிள் என்று சொல்ல காலம் வந்துடுச்சுங்க நடுவர் அவர்களே. செந்தமிழ் நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எவ்வளோ இனிமையா இருக்கு கேட்கறதுக்கு. ஆனா இப்ப இருக்கிற பாட்டு எப்படி இருக்கு தெரியுமா? கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. இந்த பாட்டுல எங்கெங்க தமிழ் இருக்கு? நீங்களே சொல்லுங்க, கண்டுபிடிச்சு சொன்னா நானே உங்களுக்கு பரிசு தரேன். இப்படிதாங்க நம்மளுடைய தமிழோட நிலைமையே இருந்துட்டு இருக்கு. சரி, தமிழ் நிலைமையில விடுங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு பாரதியார் சொன்னாரு. பட்டங்கள் ஆள்கின்றோமா? படிக்கின்றோம், நான் இல்லைன்னு சொல்லல. சட்டங்கள் ஆள்கின்றோமா? சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்பதான் மக்களுக்கு சட்டம் பற்றிய விழிப்புணர்வே வருது. இவ்வளோ ஏன் அம்பேத்கருக்கே இப்பதான் சட்ட மேதைன்ற பட்டமே தராங்க. இப்படி இருக்கையில எப்படிங்க நீங்க சொல்ல முடியும் எதிரணியினரே? சரி, அதெல்லாம் விடுங்க. பாராளுமன்றத்துல எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? இல்ல சட்டமன்றத்துலதான் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? என்ன புள்ளி விவரத்துல கரெக்டா சொன்னீங்களே, இதை சொல்ல முடியுமா எதிரணியினரே? பெண் விடுதலை வந்து விட்டதாம், இதுல பாரதியாரின் கனவுகள் நிறைவேறி விட்டதாம். எப்படியெல்லாம் குதர்க்கமா பேசுறாங்க, எங்களை குதர்க்கமா பேசுறேன்னு சொல்றாங்க. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பாரதியார் சொன்னாரு. வறுமையே இருக்கக்கூடாதுன்றதுதான் பாரதியாருடைய மிகப்பெரிய கனவு. ஏன் நம்மளுடைய ராமலிங்க அடிகளார் சொன்னாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன். எவ்வளவு அழகான புலவர்கள் வாழ்ந்த நாடு இது. ஆனா இப்ப எப்படி இருக்குது? ஒரு பாமர மக்களுக்கு ஒருவேளை உணவு கூட இல்லாம திண்டாடுற நிலைமையில தாங்க இருக்கு. அதையெல்லாம் பார்க்காம என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்களே. சாதிகள் இல்லை அடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னு பாரதியார் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு சாதிகள் பார்க்காமையா இருக்கோம்? இப்பவுமே எத்தனை சாதி சண்டைகள் நடக்குது, மத சண்டைகள் நடக்குது. இவ்வளோ ஏன் நம்ம எங்க பள்ளி கல்லூரிகளுக்கு போனாலே முதல்ல நம்ம கிட்ட கேட்கறது ஜாதி சான்றிதழ் தான், கம்யூனிட்டி சர்டிபிகேட் தான். இப்படி இருக்கையில நீங்க எப்படிங்க சொல்ல முடியும் பாரதியாரின் கனவுகள் நிறைவேறி விட்டது என்று? அன்றாட வாழ்க்கையில நமக்கு என்னென்னலாம் தேவை? உண்ண உணவு தேவை, உடுத்த உடை தேவை, இருக்க இடம் தேவை. பதினெட்டு மொழிகளை தேசிய மொழிகளாக்கின இந்த நாட்டுல உண்ண உடை இல்லை, உடுத்த உடை இல்லை, உண்ண உணவில்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இடமில்லைன்னு மக்கள் தமிழச்சிகள்லாம் கதறி கொண்டு இருக்கும்போது நீங்க எப்படிங்க நீங்க ஒருத்தர் கூட குரல் கொடுக்க இல்லை அப்படின்றத என்னுடைய வருத்தமாவே இருக்கு அப்படின்றத நான் சொல்ல வரேன். மனையாள தெய்வமா பார்க்கணுன்றதா பாரதியாரோட மிகப்பெரிய கனவா இருந்துச்சு. மனையாள்னா பெண்களை தெய்வமா பார்க்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இங்க இப்ப எங்கங்க பெண்களை தெய்வமா பாக்குறாங்க? ஒரு ஒரு வீட்டுல மனைவிமார்களை தெய்வமா பார்க்கணும் அப்படின்னு கணவன்மார்களுக்கு சொன்னாதான் மனையாளை தெய்வமாக பார்க்க வேண்டும். ஆனா இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல கணவன்மார்கள் மனைவிமார்களை தெய்வமா பாக்குறாங்க சொல்ல முடியுமா? இது இத்தனை சுதந்திரமும் இல்ல. ஆனா பாரதியாரின் கனவுகள் நிறை நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு நம்மளுடைய பாரதியார் சொன்னாரு. அவர் தலைவருங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தலைவர் எப்படி சொல்றாங்க தெரியுமாங்க? நான் கொலை செஞ்சேன் என்ன கொலைக்காரன்னாங்க, என்ன கொல் நான் கொள்ளையடிச்சேன் என்ன கொள்ளைக்காரங்கிறாங்க. இப்போ நான் ரெண்டையுமே செய்யறேன், என்னதான் தலைவான மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிற தலைவர் எப்படி அப்படி இருக்கிற தலைவர்? நடுவர் அவர்களே, யார்ட்டையாவது கையை கொடுத்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே கையை பார்த்துக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க நைஸா சாதாரணமா தான் கையை கொடுப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க விரல் இருக்கிற மோதிரத்தை சுட்டுட்டு போயிடுவாங்க நடுவர் அவர்களே. அப்படி விரல கூட களவாட லேசில்ல நடுவர் அவர்களே. என் தாத்தா தோண்டினாரு தங்கம் கிடைச்சது, என் அப்பா தோண்டினாரு தண்ணீர் கிடைச்சது, நான் தோன்றேன் வெடிகுண்டு கிடைக்குது. நாளைக்கு என் மகனோ இல்லை என் மகளோ தோண்டினா வெறும் எலும்பு கூடுதாங்க மிஞ்சும். அப்படிப்பட்ட நாடு மோசமா போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாரதியாரின் கனவுகள் நிறைவேறி விட்டதுன்றீங்க? வெளிநாட்டுல ஒரு பெண்ணை தப்பா பார்த்தாலே அந்த பெ வெளிநாட்டுல ஒரு பெண்ணை தவறா பார்த்தாவே அவனை அந்த இடத்துல நிக்க வச்சு சுடுவாங்க. ஆனா இப்போ இங்க தவறு செய்யற எல்லாமே ஜாலியா உள்ள வந்துட்டு இருக்காங்க. நம்ம நாடு அவ்வளவு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு. ஒரு பெண் விடுதலை பெண் விடுதலைன்னு பக்கம் பக்கமா பாரதியார் பேசிட்டு போனாரு. ஆனா இன்னைக்கு பெண் விடுதலை கிடைத்து விட்டதா? முற்றிலும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னைக்கு ஒரு பெண் வந்து தனியா பத்திரமா போயிட்டு பாதுகாப்பா வீட்டுக்கு வந்து சேர்றாளோ அன்னைக்குதான் பெண் விடுதலை கிடைச்சது. அது வரைக்கும் பெண் விடுதலை காணவில்லைன்னு தான் நான் சொல்றேன். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவு ஓங்கி வையகம் தலைக்குமாம். இன்னைக்கும் எத்தனை வீட்டுல ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் சமமா நடத்துறாங்க. வீட்டுக்குள்ளேயே அடிமைத்தனம் இருக்கும்போது எப்படிங்க நாட்டுக்குள்ள அடிமைத்தனத்தை தகர்த்த முடியும்? பாருக்குள்ளே சமத்தன்மை தொடர் பற்றும் சகோதர தன்மை நம்மளுடைய பாரதியார் சொன்னாரு. ஆனா மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க தெரியுமா? பாருக்குள்ள சமமா தான் இருக்காங்க, பாருக்குள்ள இல்லைங்க ஐயா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா அப்படின்னு பாரதியார் பாடினாரு. ஆனா அவங்க வீட்டுல ஒரு வேளை உணவு இல்லாட்டியும் அப்படிப்பட்ட ஒரு பாடலை பாடினாரு. அவர் கண்ட கனவு மாபெரும் கனவு. ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு பாரதியார் சொன்னார். இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் என்ன ஓடியா விளையாண்டுட்டு இருக்கு, போன்ல தாங்க விளையாண்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நாடா மாறிட்டு இருக்குங்க. அவர் கண்ட கனவு நினைவாகவில்லை, அவர் காண விரும்பிய சமூகம் மலரவில்லை, சாதி ஒழியவில்லை, மதம் ஒழியவில்லை, பாமர மக்களுக்கு ஒருவேளை உணவு கிடைக்கவில்லை, பாமர மக்களுக்கு உயர்ந்த கல்வி கிடைக்கவில்லை, இத்தனையும் கிடைக்கவில்லை. இத்தனை ஓட்ட உடசல வச்சுட்டு நீங்க எப்படிங்க பாரதியாரின் சமூகம் நிறைவேறிவிட்டது, கனவு நிறைவேறிவிட்டதுன்னு பேசுறீங்க? அதுதாங்க எனக்கு புரியல. பாரதியாரின் கனவு நிறைவேறவே இல்லை என்று ஆணித்தரமாக கூறி.
நடுவர் அவர்களை நல்லதோர் தீர்ப்பை வழங்குமாறு கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடடா, கோபக்கடலாக கொட்டி தீர்த்தார். நீங்கள் கைதொட்டி தீர்த்தீர்கள். ஆக அழகான பேச்சு. பாரதியின் கனவு நனவாகவில்லை, அதெல்லாம் வெட்டி.